இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராக செயல்பட்டு வரும் தமிழக முதல்வர் அனைவரின் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வருகிறார். கோவையில் நடைபெற்ற ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி பேசியுள்ளார். கோவையில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பேரவைக் கூட்டம் போத்தனூர் பகுதியில் உள்ள ராசி அரங்கத்தில் நடைபெற்றது. கோவை மாநகர தெற்கு கிளை தலைவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்பினரும் அரசு அதிகாரிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் ஒரு பகுதியாக மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவிலேயே முன்மாதிரி முதல்வராக தமிழக முதல்வர் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறிய அவர், தமிழகத்தில் மதங்களை கடந்து மனிதநேய ஆட்சி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். அதிகாரிகளாக பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்ற பிறகும் ஆக்கத்துடன் செயல்பட்டு வரும் ஓய்வு பெற்ற அலுவலர்களை உள்ளபடியே தாம் பாராட்டுவதாக கூறினார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் எழுபது வயதை அடையும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பத்து சதவிகிதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், ஒன்றிய அரசு ஓய்வூதியதாரர்கள் பெறும் திருத்தப்பட்ட ஓய்வூதியத்தை தமிழக அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
இதுக்கு ராமதாஸ் ஐயா, அப்துல்லா ஐயா, நாகதாஸ், முன்னாள் காவல்துறை அதிகாரி, மிக சிறப்பாக செயல்பட்டவர் ஐயா ராமச்சந்திரன் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். உங்களையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமும் நீங்க எல்லாம் வந்து உதவிக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் மனித நேயம். இப்போ ஒருத்தர் சொன்னாங்க, ஜாதி இல்லை மதம் இல்லை, எல்லாம் வந்து நாங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறோம். எப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுள் நீடிக்கும் தெரியுமா? அவங்க சொல்லிட்டு ஆயுள் நீடிக்கணும்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். ஆயுள் நீடிக்கணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஆயுளும் ஆரோக்கியம் கிடைக்கும். அது மாதிரி நீங்க எல்லாம் செஞ்சிருக்கீங்க. இந்த நேரத்துல வந்து இந்த சங்கத்துக்கு நான் வந்து என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நீங்கள் எல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த கோரிக்கைகள்லாம் கட்டாயம் நிறைவேற்றி தரும் அரசாக தமிழக அரசு சிறப்பு சிறப்பாக செயல்படுகிறது. ஏன்னா நான் பொதுவான ஆளாக பேசுறேன், அரசியல் அப்பாற்பட்டு பேசுறேன். இந்தியாவிலேயே வந்து ஒரு மிக சிறந்த ஆட்சியாக எல்லா மக்களுக்கும் மதங்களை கடந்து மனிதநேயத்தோடு செயல்படுகின்ற ஒரு ஆட்சியாக இது வந்து இன்னைக்கு தமிழக அரசு செயல்பட்டு. உங்களுடைய கோரிக்கைகளும் கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நீங்க சேர்த்துனீங்களா, உங்க கோரிக்கைகளும் கட்டாயம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தருவார். இந்தியாவுக்கே முதன்மையான முதலமைச்சராக இருக்கிறார், கட்டாயம் நிறைவேற்றி தருவார். எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி உங்களுடைய சங்கம் இன்னும் உயர்ந்த நிலைக்கு சென்று இன்னும் பல்வேறு உதவிகளை உங்களுக்குள் செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.